அடே, நீ க்ளீன் பண்ணும்போது கீழே இறங்குனது தப்பு தான்டா. அதுக்கு ஏன்டா என்னைய காலாவதியான கேலண்டர் மாதிரி தொங்க விட்டுருக்க? என்ன பண்ணுதான் அந்த லவுடு? ஓ, இந்த விளையாட்டா? இது எனக்கு நல்லா தெரியுமே. இந்தா, என் கையிலையும் வை. பேதியில போவான், எங்களை வந்து வைக்க. இவ பாசமா கொடுத்தாலே 10 தடவை யோசிக்கணும். என்ன ஆகப்போகுது? என்ன சாஞ்சுக்கிட்டா? ஓ, எனக்கு வேறயா? எனக்கு வேண்டாம், அங்கிட்டு கொண்டு போடி. வேண்டாண்டி தாய்க்கிழவி, எனக்கு வேண்டாம், அங்கிட்டு கொண்டு போடி. பாடுபடுத்திக்கிட்டு இருக்காத. என்னையும் போட்டு தள்ள பாக்கியா? எனக்கு வேண்டாம், அங்கிட்டு போ. என் ஆளு எவன் கூட போனானே தெரியாம எரிச்சலோட படுத்திருக்கேன். இது வேற வந்து என்னை இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. மனுஷனோட மனநல தெரியாம. இருடி, உன்னை புதக்குழியில போட்டு புதைக்கிறேன். ஏற்கனவே கவர்மெண்ட் வேற கருத்தடை பண்ணி எங்க இனத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. இவனுங்க மீட்டப்புங்க பேர்ல இவ்வளவு கூட்டத்தை கூட்டி கருத்தடையை கன்ஃபார்ம் பண்ணிடுவானுங்க போலயே. என்னடா, உன் வயசுக்கு உடம்புல இவ்வளோ பிரச்சனை இருக்கு? வீட்டுல தண்டமா உட்காந்து தண்டச்சோறு திங்கன்னு நினைக்கேன். அதான் ப்ரெஷர் இப்படி தாறுமாறா ஏறி கிடக்கு. படுத்துக்கிட்டே பன்னி மாதிரி தின்னுக்கிட்டு அலையாத, பரலோகம் போயிட போற. வந்துட்டான் உடம்புல 1 லட்சம் வியாதியை வச்சுக்கிட்டு. ஒழுங்கா குனிஞ்சு நிமிந்து வேலை பாரு, இல்ல குழிக்குள்ள வேர்வை பார்த்துக்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.